ஒரு அழகான கிராமம். பச்சை வயல்கள், மெல்ல வீசும் காற்று, பறவைகளின் குரல் என இயற்கையால் மெருகூட்டுகிறது. அந்த அமைதிக்குள் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் சோமு அமர்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் மனசு மட்டும் அமைதியில்லை.
இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. ஆனா கிடைக்கிறது என்னவோ கொஞ்சம் பணம் தான். எனக்கு இப்படி கஷ்டப்பட விருப்பம் இல்ல. ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகணும். அதுக்கு ஏதாவது வழி இல்லாம போயிடும்.
சோமு ஒரு குடிசைக்குச் செல்கிறான். அந்த குடிசையில் முதியவர் ஒருவர் இருப்பதைக் காண்கிறான். அந்த முதியவர் பழைய வரைபடத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்.
ஐயா வணக்கம். உங்களை பார்த்தா பெரிய ஞானி மாதிரி தெரியுது. இந்த ஊர்ல எங்கேயாவது புதையல் இருக்கா? சீக்கிரம் பணக்காரனாக எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
<laughs> தம்பி, புதையல் இருக்கு. இந்த மலைக்கு மேல ஒரு பழைய கோட்டை. அங்க ஒரு பெட்டி இருக்கும். அதுல உனக்கு தேவையான செல்வம் இருக்கு. ஆனா அந்த பாதையில போறது அவ்வளவு சுலபம் இல்லை. உனக்கு தேவையானதை நீயே தேடிக்கோ.
பெரியவர் வரைபடத்தை கொடுக்கிறார். சோமு அதை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறான். சோமு மலையின் பாதி தூரத்தில் இருக்கிறான். வெயில் கடுமையாக இருக்கிறது. ஒரு மரத்தடியில் ஒரு வழிப்போக்கன் மயக்க நிலையில் அமர்ந்திருக்கிறார்.
தம்பி, கொஞ்சம் நில்லுப்பா, தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுப்பா.
பெரியோரே, என்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தண்ணி தான். இதை உங்களுக்கு கொடுத்தா நான் மலை உச்சிக்கு எப்படி போறது? எனக்கு நேரமாகுது, தள்ளி நில்லுங்க.
சோமு அவரை தள்ளிவிட்டு வேகமாக நடக்கிறான். இன்னும் சற்று உயரத்தில் ஒரு நாய்க்காலில் அடிபட்டு முனகிக் கொண்டிருக்கிறது.
ச்சே, இது வேற வழிய மறிச்சுக்கிட்டு இருக்கு. போ, தள்ளி போ.
நாய் பரிதாபமாக பார்க்கிறது. சோமு அதை கண்டுகொள்ளாமல் ஓடுகிறான். அவனது கவனம் முழுவதும் புதையல் பெட்டியின் மீது மட்டுமே இருக்கிறது. மலையின் உச்சி, ஒரு பாழடைந்த மண்டபம். அதன் நடுவில் ஒரு மரப்பெட்டி இருக்கிறது. சோமு மூச்சு வாங்க ஓடிச் சென்று பெட்டியை அடைகிறான்.
ஆஹா, கிடைச்சிருச்சு. <laughs> இனி நான் தான் இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன். வைரம், வைடூரியம், தங்கம்னு எல்லாம் இதுல இருக்கும். <laughs>
பெட்டியை திறந்து பார்த்து சோமு அதிர்ச்சியில் நிற்கிறான்.
கண்ணாடியா? வெறும் கண்ணாடியா? இதற்காகவா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்தேன்? அந்த பெரியவர் என்னை ஏமாற்றி விட்டார்.
சோமு கோபத்தில் அந்த கண்ணாடியை உடைக்க கல்லை தூக்குகிறான். அப்போது ஒரு நிழல் அவன் மேல் விழுகிறது. திரும்பிப் பார்த்தால் அந்த முதியவர் அங்கே நிற்கிறார்.
நிறுத்து தம்பி. அந்த கண்ணாடி உன்னை ஏமாற்றவில்லை. உனக்கு ஒரு உண்மையை காட்டுகிறது. அதில் உனக்கு என்ன தெரிந்தது?
என்னுடைய முகம்தான் தெரிஞ்சது. இதில் என்ன உண்மை இருக்கிறது?
தவறு. அதில் ஒரு சுயநலவாதியின் முகம் தெரிந்தது. தம்பி, இந்த பெட்டிக்கு அடியில் ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறது. அங்கேதான் நிஜமான தங்கப்புதையல் இருக்கிறது. ஆனால் அந்த பெட்டியை தூக்க குறைந்தது 3 பேர் வேண்டும்.
3 பேரா? நீங்கள் இருக்கிறீர்கள், நான் இருக்கிறேன். இன்னும் ஒரு ஆளுக்கு எங்கே போவது?
<laughs> நீ வரும் வழியில் ஒரு வழிப்போக்கன் தாகத்தால் தவித்தாரே. அவருக்கு தண்ணீர் கொடுத்திருந்தால் அவர் உன்னோடு வந்திருப்பார். அடிபட்டுக் கிடந்த அந்த நாயை குணப்படுத்தியிருந்தால் அது அந்த புதையல் இருக்கும் இடத்தைக் காட்டியிருக்கும். நீ யாரையெல்லாம் தடை என்று நினைத்து தள்ளிவிட்டு வந்தாயோ அவர்கள்தான் உன் புதையலுக்கான சாவிகள்.
சோமுவின் கண்களுக்கு முன்னே தாகத்தில் தவித்த அந்த முதியவர் மற்றும் அடிபட்ட நாயின் முகம் வந்து போகிறது. அவனுக்கு தன் தவறு புரிகிறது.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். பணத்தின் மேலிருந்த ஆசையில் மனித நேயத்தை மறந்து விட்டேன். இப்போது எனக்கு புதையல் வேண்டாம், அந்த மனிதருக்கு உதவ வேண்டும் என்ற துடிப்புதான் இருக்கிறது.
சோமு வேகமாக மலையிலிருந்து கீழே இறங்குகிறான். இப்போது அவன் கையிலிருந்த வரைபடமில்லை, தண்ணீர் குடுவை இருக்கிறது. மயங்கிக் கிடந்த வழிப்போக்கனுக்கு தண்ணீர் கொடுக்கிறான். அவர் கண் விழித்து சோமுவின் கையை பிடித்துக் கொள்கிறார்.
ரொம்ப நன்றி தம்பி, நீ நல்லா இருப்பா.
அடிபட்ட நாய்க்கு தன் துணியை கிழித்து கட்டுப் போடுகிறான். அந்த நாய் வாலை ஆட்டி அவன் முகத்தை நக்குகிறது. முதியவர் சோமுவை பார்த்துப் பேசுகிறார்.
இப்போது உன் முகத்தை கண்ணாடியில் பார் சோமு.
சோமு கண்ணாடியில் பார்க்கிறான். இப்போது அவன் முகம் பிரகாசமாக இருக்கிறது.
பிறருக்கு உதவும் போது உன் மனதில் ஒரு நிம்மதி கிடைத்ததே, அதுதான் நீ தேடி வந்த உண்மையான செல்வம். உழைக்காமல் கிடைக்கும் புதையல் ஒருபோதும் நிலைக்காது.
உண்மைதான் ஐயா. இனி குறுக்கு வழியில் ஓட மாட்டேன். என் உழைப்பையும் மனித நேயத்தையும் நம்பி வாழ்வேன்.
நாம் மற்றவர்களுக்குச் செய்யும் உதவியே பிற்காலத்தில் நமக்கு தேவையான நேரத்தில் நன்மையாக திரும்ப வரும். சோமு எவர்களை தடை என்று நினைத்தானோ அவர்களே அவனது இலக்கை அடைய உதவும் சாவிகள் என்பதை தாமதமாக உணர்ந்தான்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் Rainbow TV குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.